நீ என் பக்கத்தில் உட்காராத, நீ வந்து இந்த ஜாதிக்காரி பொண்ணு அப்படின்னு வந்து என்னை ஒரு இது பண்ணுவாங்க.
போயிட்டு வரும்போது கூட புரியாக்காரி வர புரியாக்காரி வரேன்னாங்க.
கத்தி கத்தி வருது.
நான் அழுதுகினே வந்துட்டேன். இந்த பக்கம் ஒரு பக்கம் ஸ்கூலுக்கு போகிறது கூட மனசு வராது எனக்கு.
ஒரு வாட்டி அழுதேன். அது அழுவும் போது என் மனசு ஒன்று பேசிச்சு என்கிட்ட, திவ்யா இப்படி நீ அழுதனா ஒன்றும் உன்னால் முடியாது, இதெல்லாம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு, இது ஃபேஸ் பண்ணாதான் உனக்கு பின்னாடி ஒரு நல்ல வாழ்க்கை. I am also today itself I am also to have friend like that they will say.
My friend Pavitra also like that only. I said no one will talk with me, but you are only talking with me.
Like that also in my school only, don't fear fear. இதோ எங்க மாதிரி பசங்கெல்லாம் படிச்சுட்டு எங்க ஜென்ரேஷன் மாத்திரக்கு நாங்க இருக்கோம். அதான் கடவுள்கிட்ட கேட்குற மாதிரி நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, அவங்க நாங்க உங்ககிட்ட கேட்குறோம் மு.க. ஸ்டாலின் அங்கிள், நீங்க தயவு செஞ்சு எங்களை ஹெல்ப் பண்ணுங்க.